ஈரோடு சிக்கய்ய நாயக்கர் கல்லூரியில் தேசிய அறிவியல் தினம் அறிவியல் மன்றம் சார்பாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த ஈரோடு சிக்கய்ய நாயக்கர் கல்லூரியில் அறிவியல் மன்றம் சார்பாக தேசிய அறிவியல் தினம் என்பது கொண்டாடப்பட்டது. கல்லூரி முதல்வர் கமலக்கண்ணன் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியில் அறிவியல் படைப்பாக சந்திராயன் மாதிரி, நிலநடுக்க அதிர்வு எதிரொலி, சூரிய குடும்பம் மாதிரி இயக்கங்கள் பற்றி மாதிரிகள் போன்றவை மற்றும் தெளிவாக இயற்பியல் துறை மாணவர்கள், மேலும் உயிரினங்களை பற்றி உயிரியல் மாணவர்கள் தெளிவாக விளக்கினர். மேலும் தாவரவியல் மாணவர்கள் நீர் ஏற்ற மற்றும் புவியியல் அமைப்பு பற்றியும் விளக்கி கூறினர். இந்த அறிவியல் கண்காட்சியில் அறிவியல் மன்றம் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் செல்லீஸ்வரி தலைமை வகித்தார். அதனைத் தொடர்ந்து அறிவியல் சார்ந்த பொருட்கள் மற்றும் தாவரவியல், உயிரியல் போன்ற பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.